ஒருவர் நாம் ஒரு சுட்டி வீடியோடாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். யாழ்ப்பாண ராச்சிய கதைகள் போய் கொண்டிருக்கின்றன. சரி, இந்த பழைய காலத்தில் வந்து இந்த பண்டாரப்பிள்ளை என்பவர் யார், அதை நாங்கள் தற்பொழுது இந்த காணொலியினூடாக அறிய இருக்கிறோம். இந்த பண்டாரப்பிள்ளை என்பவர்கள் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதாவது கூட பழைய காலத்திலே வந்து இந்த தாத்தா அவை இவை கொஞ்சம் கதை சொல்லி இருப்பினம். ஓமடா அப்பா எங்கட சொந்தக்காரர் தெரிஞ்சவே அவை இவை அப்படி இப்படி கொஞ்சம் இப்படி முன்னுக்கு ஃப்ரண்டில் இப்படி வெட்டி இருப்பினமா, அப்படி கொஞ்சம் தலைமேர் இதில் குடும்பி கட்டி இருப்பினம் பின்னுக்கு. சரிதானே? அரசருடைய கணக்காளர், பழைய கால உத்தியோகம் வந்து அரச கணக்காளர். அதான் வந்து சரி, இப்போ அரசர் இருக்கிறார் என்றால் அவர் கணக்காளர் வந்து கணக்கு விதங்களுக்கு பாவிச்சிருக்கிறான். இப்போ ஒரு சமையலறை சார்ந்தது, இந்த மற்றது இந்த ஆபரணங்கள் உடுப்பு இப்படி அப்படி சொல்லி ஒவ்வொரு விதத்துக்கும் சொல்லி சிலவுல விட்டுருக்கலாம். இப்போ இதனுடைய சரியான விளக்கங்களை வந்து என்னை பொறுத்தவரையில் இந்த அதாவது இப்போ ஒரு தாத்தா வயசில் இருக்கிற அவர்களைத்தான் ஓரளவுக்கு கேட்கலாம். முந்தி கேட்டால் சொல்லிடும், ஓ இந்த பாதையிலூடாக இந்த படையல் முந்தி அந்த காலத்தில் போனது அது இதுன்னு சொல்லி. அப்போ அந்த பழைய மூதாதையர் வந்து இவைக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார்கள், வரலாறு கடத்தப்பட்டிருக்கின்றது. அப்போ இந்த பண்டார புள்ளி என்றது அரச கணக்காளர், நாங்கள் சொல்கிறோம் தானே அக்கௌண்டன்ட் சொல்லி, அதான் வந்து கிங்ஸ் ஆக்கிற அக்கௌண்டன் இவே தான். சரி, மீண்டும் ஒரு ஜுட்டி வீடியோூடாக இனி இந்த யாழ் ராச்சியத்தின் கதைகள் நான் சொல்லிக்கொண்டு போகின்ற பொழுது அவைகள் வந்து கிட்டத்தட்ட எந்த படைவரிசை அதில் இருந்தார்கள் என்பதையும் இந்த கடையினூடாக நான் உங்களுக்கு கூறுவேன் என்று சொல்லி நானும் மறந்துவிட்டேன். ஒரு சேது நாணயத்தின் சரியான பொறுமதி அது இனி வருகின்ற காணொலியில் என்னால் அறிய தரப்படும்.
உங்களிடம் விடைபெற்றுக் கொள் நான் உங்கள் குருவண்ணன். நான் இந்த காணொலி மேலதிகமாக உங்களுக்கு சொல்லிக் கொள்கின்ற விஷயம், இந்த மழை நேரங்களில் வந்து தேவையற்ற விடயங்களுக்கு நாங்கள் போவதை தவிர்ப்போம். ஏனென்றால் நான் இப்போ உங்களுக்கு ஷார்ட் வீடியோ போட்டிருந்தேன், பாருங்கள். அதில் உங்களுக்கு விளங்கி இருக்கலாம். சில இதுகள் நாங்கள் காலத்தின் கட்டாயம் புரிய வேண்டியதன் எங்களுக்கு அதை புரிய வேண்டி இருக்கிறது, அறிய வேண்டி இருக்கிறது. நாங்கள் எங்களுக்குள்ளே அந்த விஷயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். சரி, மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை விடைபெற்றுக்கொள் நான் உங்கள் குருவண்ணன். நான் இவ்வாறு தான் சொல்லி பழகிவிட்டேன். இந்த யூடியூப் காணொலிகள் செய்கின்ற பொழுது அதுவே எனக்கும் பழக்கப்பட்டு விட்டது. இந்த வீடியோ கேட்கிறவர்களுக்கும் இதே தான் பழக்கப்பட்டிருக்கும் என்பதை கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன்.